வணக்கம். ஒரு ஊரில் ஒரு செல்வந்தர் இருந்தார். ஒரு நாள் ஏதோ வேலையாக நடந்து சென்றார். அப்போது செருப்பு பிஞ்சு போச்சு. அருகே இருந்த வீட்டுக்கு சென்றார். அந்த வீட்டுக்காரரை அழைத்து, ஐயா, இந்த மாதிரி வரும்போது என் செருப்பு பிஞ்சு போச்சு, புது செருப்பு வேற, அதனால இதை இப்படியே தூக்கி எறிய மனசு வரல, ஓரமா இங்க உங்க வீட்டு வாசல்ல வச்சுட்டு போறேன், காலையில என் வீட்டு வேலைக்காரன் அனுப்பி எடுத்துக்கிறேன் என்றார். அதற்கு தாங்கள் அனுமதி தர வேண்டும் என்றார். அதற்கு அந்த வீட்டுக்காரர் அந்த செல்வந்தரை பார்த்து, ஐயா, நீங்க எவ்வளவு பெரிய செல்வந்தர், எங்க வீட்டு வாசலில் உங்க செருப்பு கிடப்பது கூட எங்களுக்கு கௌரவம் தான், நீங்க தாராளமா வச்சுட்டு போங்க என்று சொன்னார். சில ஆண்டுகள் கடந்தன. ஒரு நாள் அந்த செல்வந்தரே இறந்து போனார். அவரின் இறுதி ஊர்வலம் நடந்தது. செருப்பு வைத்தாரே அந்த வீட்டு வழியே வந்தது. அப்போது நல்ல மழை. பிணத்தை தூக்கி வந்தவர்கள் அந்த வீட்டுக்காரரிடம் சென்று, ஐயா, சரியான மழையாக இருக்கிறது, தூக்கி செல்ல முடியவில்லை, அந்த உடலை இங்கு மழை நிற்கும் வரை வைத்துவிட்டு பிறகு எடுத்துக்கொள்ள அனுமதி தருவீர்களா என்று கேட்டனர். அந்த வீட்டுக்காரர் அவர்களிடம் சொன்னார், ஏண்டா யார் வீட்டு பணத்தை யார் வீட்டு வாசல்ல வைக்க போறீங்க, மரியாதையை எடுத்துட்டு போயிடுங்க என்று. அவ்வளவுதாங்க வாழ்க்கை. ஒரு செருப்புக்கு கிடைக்கிற மரியாதை கூட நம்ம செத்த பின்னாடி நம்ம உடலுக்கு கிடைக்காது. வாழ்கின்ற கொஞ்ச நாள் எல்லாருகிட்டையும் முடிஞ்ச அளவு அன்பா வாழ்ந்துட்டு போவோம். உயிர் உடம்புக்குள்ள இருக்கு வரைந்தாங்க மனுஷனுக்கு மரியாதை.